வறுமைக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த வேலையின்மை. சரியா? சோ இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா கிராமப்புற பகுதிகளில் இருந்து நாடு அளவுல உலக அளவுல ஒரு மிக முக்கியமான ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது தான் இந்த வேலையின்மை. சரிங்களா? சோ இது எதனால உருவாகி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சராசரியா மக்கள் தொகை பெருக்கத்தால தான் இது அதிக அளவுல வந்திருக்கும். அதே போல இந்த ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா பரம்பரை பரம்பரையா ஒரு சில தொழில்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அந்த தொழில்கள் எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, அடுத்தடுத்த இதுல அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. சோ அதை என்ன பண்றது, இதை பார்த்தா இந்த தொழிலை பார்த்தா இந்த குலத்தொழிலை பார்க்கறதால எனக்கு கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு வந்துறாங்க. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல வந்ததுதான் இந்த விவசாயம். ஸோ விவசாயத்தையே சார்ந்திருந்த நம்மளோட இந்த இந்திய நாடு கம்ப்ளீட்டா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விவசாயம் பண்ணா அது ஒரு அசிங்கம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு கொண்டு வர அளவுக்கு என்ன ஆகி போச்சு, நிலைமை மாறி போச்சு. தென் என்ன ஆகுது அப்படின்னா இப்ப எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல எப்படி இருந்து நம்ம இப்ப நாகரிகத்துக்கு மனிதன் வந்தானோ இந்த நாகரிகத்திலிருந்து மறுபடியும் என்ன பண்றான், கிராமப்புறங்களுக்கு தேடி போய்கிட்டு இருக்கான் இல்லையா? சோ இப்ப நம்ம நிறைய பாக்குறோம் இல்லையா, இந்த கிராமப்புறங்கள்ல காலையில விவசாய வேலைக்கு போறவங்க எல்லாமே இந்த கம்மங்கூழ், கேழ்வரகு, இந்த இதெல்லாம் கூழ் குடிக்கிற பழக்கம், அதே போல களி சாப்பிடுற பழக்கம் எல்லாம் இருக்கு இல்லையா? இத்தனைக்கும் ஈவன் பழைய சாதம் இப்ப என்ன பேர்ல கொண்டு வரப்படுது, ஐஸ் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு சில இதுல எல்லாம் மிகப்பெரிய உணவகங்கள் எல்லாமே இதை பெரிய உணவாகவே கொண்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான உணவு வகைகள் எல்லாம் நம்ம தமிழர்களும் இந்தியர்களும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த காலகட்டங்கள்ல இருந்து இதை யூஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்த ஒரு விவசாயத்துல இருந்து நாட்டம் குறைஞ்சதுதான் வேலையின்மையோட முதல் பாயிண்ட். ஸோ விவசாயத்துல ஒரு நாட்டம் குறைஞ்சதால என்ன ஆகுது அப்படின்னா படிப்படியா மக்கள் எல்லாமே என்ன ஆகுறாங்கன்னா இந்த விவசாயத்துல இருந்து எங்க மாறுறாங்க, எல்லாருமே தொழில்துறைக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. சரியா? சோ இந்த விவசாயத்துல இருந்து தொழில்துறைக்கு மாறிட்டா மட்டும் போதுமா? இந்த தொழில்துறைக்கு தேவையான மூலப்பொருட்கள் எங்கிருந்து வரும்? மூலப்பொருட்கள் விவசாயத்திலிருந்து தான் கிடைக்கும். சரி, இப்ப இந்த விவசாயத்திலிருந்து கிடைக்கிறதுக்கு மூலப்பொருள் வந்து நமக்கு என்ன பண்ணணும், இதுக்கு ஒரு மதிப்பு, சந்தையில மதிப்பு நமக்கு தேவை இல்லையா? ஸோ நான் இதை எக்கனாமிக் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு லாஸ்ட் 3 டேஸ் சாரி ஒரு 3-4 கிளாஸுக்கு முன்னாடி சொன்னேன். ஸ்டார்டிங்ல இந்த வேலூர்ல மக்கள் எல்லாருமே மாங்காய்க்கு உரிய மதிப்பு கிடைக்கல சந்தையிலன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ இதுக்கு ஒரு ஆக்ஷனா நேத்து நம்மளோட சிஎம் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காரு. மாங்கனிகளையும் மாங்காய்களையும் என்ன பண்ண சொல்லியிருக்காரு, ஒரு விலை நிர்ணயம் வந்து தர விலைப்படி ஒரு மக்களுக்கு தேவையான விலை நிர்ணயம் பண்ண சொல்லி ஒரு அவசரமான ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காரு. அதை யாராவது நோட் பண்ணீங்களா? ஸோ ரெகுலரா நியூஸ் பேப்பர் படிங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், அப்பப்ப ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு சில முக்கியமான நடவடிக்கைகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சரியா? ஸோ அந்த அளவுக்கு இந்த மூலப்பொருட்கள் விவசாயத்திலிருந்து கிடைத்தாலும் இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா விவசாயிகள் கிட்ட அடிப்படை விலை கிடைக்காததால என்ன ஆகுது, இங்க இந்த விவசாயம் அதிக அளவுல பாதிக்கப்படுது. சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு அவங்களுக்கு தேவையான பணம் வந்து அங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட ஈடுபட்டு அந்த விவசாயத்துல செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த அடிப்படை விலையே கிடைக்காததாலதான் விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க, விவசாயத்தை விட்டு நாம கஷ்டப்படுற மாதிரி நம்மளோட மகன்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றது, தொழில்துறைக்கு போங்க நாங்க அனுப்பி வைக்கிறது. ஸோ இங்கிருந்து தொழில்துறைக்கு எல்லாருமே வந்து திணிக்கப்படுறதால அங்க வேலை வாய்ப்புகள் வந்து கணிசமா குறையுது. ஏன் குறையுது? மக்கள் தொகை அதிகமா இருக்கு, குறைந்த வருமானத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் அதிகமா இருக்காங்க. அதனால இங்க வேலையின்மை அதிக அளவுல காணப்படுது. இதனாலதான் நிறைய பேர் சிங்கப்பூர், மலேசியா, சவுதி அரேபியா இப்படி பல இடங்களுக்கு என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாமே வேலைகளுக்காக இடம்பெயர்றாங்க. சரியா? சோ நாடளவுல வேலை வாய்ப்போட சராசரி 1000 பேருக்கு 50 பேரா இருக்கு. சரியா? 1000க்கு 50 பேரா இருக்கு. 1000 பேர்ல 50 பேர் வேலை வாய்ப்பின்மையா இருக்காங்க. ஸோ இதுவே தமிழ்நாட்டுக்கு வரும்போது 1000க்கு 42. ஸோ நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எத்தனை வித்தியாசம்? வெறும் 8 பேர் தான் வித்தியாசம். சரியா? ஸோ 42 பேர் 1000 பேருக்கு வேலையின்மை காணப்படுது. ஸோ இதுல தேசிய அளவுல தமிழகம் 22வது இடத்துல இருக்கு. இதுல வேலை இன்மையில. சரியா? இது எல்லாமே 2011-12 தரவுகள் எடுத்தாங்க இல்லையா, அதன் பேஸ்ல இப்ப நம்ம பார்த்துட்டு வரோம். சரியா? இப்ப கரண்ட்டுக்கு அடுத்ததா தற்போதைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எண்ட் ஆஃப் the கிளாஸ்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட ஹிஸ்டரி மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது ஆரம்ப காலகட்டங்கள்ல 1000 பேருக்கு 42 பேரா தமிழ்நாட்டிலையும், இங்க இந்தியாவில 1000 பேருக்கு 50 பேராவும் என்ன பண்ணுது, இந்த வேலைவாய்ப்பின்மை காணப்படுது. சரிங்களா? ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்க இந்தியாவில ஒரு வளமான மாநிலமா கருதப்படுது. ஏன் அப்படின்னா இங்க இன்வெஸ்டர்ஸ் அதிகம், அதே போல தொழில்துறைகள் அதிகம், விவசாய துறைகள் அதிகம். அதனால இங்க தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க, velaiyinmai படிப்படியா குறைஞ்சிட்டு வரதுக்கு முக்கியமான நடவடிக்கைகள் நிறையவே எடுத்திருப்பாங்க. சரியா? சோ போன வருஷமும் இந்த வருஷமும் இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த தமிழக அரசு என்ன பண்ணிருப்பாங்க, சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு அங்கிருந்து அங்க அரப் கண்ட்ரிகள்ல இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸை பார்த்து அங்கிருந்து கொண்டு வந்து இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் ஒரு திட்டங்கள் மூலியமா போயிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? சோ அது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் தான், அதையுமே நீங்க படிச்சுதான் ஆகணும். சரியா? சோ அப்படி இருக்கக்கூடிய 1994ல இருந்தே தமிழ்நாடு என்ன சந்திச்சுட்டு வருது, இந்த வறுமையை சந்திச்சுட்டு வருது. ஆனாலுமே மற்ற நாடுகளை, சாரி மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஓரளவுக்கு ஓகே தான் இல்லையா? ஸோ நம்மளே பார்த்திருப்போம், சவுத் இந்தியாவை தாண்டி நம்ம நார்த் இந்தியன் பீப்புளுக்கு போயிட்டோம் அப்படின்னாலே அங்க வறுமைகளை அதிக அளவில் நம்ம பார்க்கணும். ஸோ இப்பவுமே நம்ம பகுதிகளில் இருந்தாலுமே நம்மளையும் அவங்களையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளவோ உயர்ந்த நிலையில இருக்கோம். ஸோ உணவுலையும் சரி, நம்மளோட பழக்க வழக்கம், நம்மளோட கல்ச்சர்லையும் எல்லாத்துலயுமே நம்ம சிறந்து இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். சரியா? அடுத்ததா பல மாநிலங்கள் கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டோட வறுமையும் வேலை வாய்ப்பும் படிப்படியா ஒரு சில திட்டங்கள் மூலியமாகவும் இன்வெஸ்டர்ஸ் உள்ள கொண்டு வரது மூலியமாகவும் அவங்களுக்கு தேவையான இன்வெஸ்டர்ஸ்க்கு தேவையான தொழில்துறை பகுதிகளை உருவாக்குறதுக்கு, அதை ஓபன் பண்றதுக்கு தேவையான இடவசதிகளை செய்து கொடுக்கறது மூலியமா வேலை வாய்ப்பு இங்க அதிகரிக்கப்படுது. ஸோ அப்படிதான் இங்க நம்மளோட டாடா அவர்களோட குழுமம் என்ன பண்ணாங்க, ஒசூர்ல ரீசெண்டா ஒரு துறையை வந்து ஓப்பன் பண்ணாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு. ஸோ அதன் மூலயமா அங்கேயுமே இங்க பகுதிகளில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வேலை வாய்ப்பு தேடி போவாங்க. ஸோ அவங்களுக்கு அது பயனுள்ள வகையில இருக்கும் அப்படிங்கிறதால பல்வேறு பகுதிகளில் ஓப்பன் பண்றாங்க. ஸோ இப்பவுமே கோயம்புத்தூர்ல ஒரு 3 IT park, திருவண்ணாமலையில ஒரு IT park, சேலத்துல, அதே போல மதுரை, தென் திருச்சியில ஒண்ணு. ஸோ இப்படி பல்வேறு பகுதிகளில் ஐடி பார்க்குமே ஓப்பன் பண்றாங்க. எதுக்காக ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா, ஸோ நம்ம டைடல் பார்க்ஸை நம்ம ஓப்பன் பண்ணும்போது அங்க இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாமே இங்க வந்து கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணும்போது அதன் மூலியமா இங்க என்ன பண்ணும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, எல்லா பகுதிகளிலுமே இந்த ஒரு இனிஷியேட்டை கொண்டு வராங்க. சரியா? அடுத்ததா இந்த சேவைத்துறையோட வளர்ச்சியோட அதீத வளர்ச்சியோட காரணத்தால 2005க்கு அப்புறம் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட தமிழக மாநிலம் என்ன ஆகுது, படிப்படியா உயர்ந்துகிட்டே வருது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு வழிகாட்டி தான் இல்லையா? ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்டிங்ல 50% விவசாயம் இருந்தப்ப எத்தனை சதவீதம் இருந்துச்சு? ஸோ ப்ரீவியஸ்ல நோட் பண்ணிருப்பீங்க இல்லையா, விவசாயத்துறை 50% கான்ட்ரிபியூஷன் இந்தியாவோட பொருளாதாரத்தில் கொடுத்தப்போ சேவை வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருந்துச்சு? ஜஸ்ட் ஒன்ஸ் பேக் போங்க.
எனிவன்? எத்தனை பர்சன்டேஜ்? 1950ல கேட்கிறேன். சுதந்திரத்துக்கு அப்புறம் 1950 51 காலகட்டங்களில் 50% விவசாயத்துறையில பொருளாதார பங்களிப்பு வந்துட்டு இருந்தது இந்திய அளவில். ஸோ அதே அளவு சேவைத்துறை அப்ப எத்தனை பர்சன்டேஜ் இருந்தது? ஓகே, 32.25%. ஸோ இப்போ எவ்வளோ இருக்கு? கிட்டத்தட்ட 50%க்கு மேல எது மாறிடுச்சு? இந்த சேவைகள் துறை வந்து மாறி போச்சு, விவசாயத்துறை கணிசமா குறைஞ்சு போச்சு இல்லையா? அந்த அளவுக்கு இந்த சேவைகள் துறையோட பங்களிப்பு அதிக அளவுல நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. சரியா? அடுத்தது வேலையின்மை அப்படிங்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னா, தொழிலாளர்கள் வேலை செய்ய தகுதியும் விருப்பமும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது. வேலை செய்யும் தகுதியும் விருப்பமும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது. எனக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, அதுக்கு அதை வேலையை செய்யறதுக்கு எனக்கு விருப்பமும் இருக்கு, அது இருந்துமே என்ன கிடையாது, எனக்கு அங்க வேலை கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த வேலையின்மை. ஸோ இந்த வேலையின்மையோட அளவிட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 73 நாள் ஒருத்தருக்கு வேலை வந்து நிச்சயமா கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அவரு வேலை இல்லை அப்படிங்கிற கான்செப்டை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரியா? ஸோ ஒரு வருஷத்துக்கு ஜஸ்ட் 73 டேஸ் அவருக்கு வந்து என்ன கிடைச்சிடணும், வேலை கிடைச்சிடணும். ஸோ இந்த 73 நாள்ல ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அவருக்கு வேலை கிடைச்சா போதும். ஸோ ஒரு நாளைக்கு 8 மணி நேரம், அப்படி ஒரு வருஷத்துக்கு 73 நாட்களுக்கு அவர் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே இவரு வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். சரியா? வேலையின்மையை நம்ம 3 வகையா பிரிக்கலாம். இதுல முதன்மை நிலை, வாராந்திர நிலை வேலையின்மை, தினமும் வேலையின்மை நிலை. சரியா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வருஷத்துல பாதி நாளுக்கு மேல வேலை இல்லாத நபர்களை தான் இந்த முதன்மை நிலை வேலையின்மையில நம்ம வைக்கிறோம். சரியா? ஸோ இதுல எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, ஒரு படிச்சவங்க, தொழில் வல்லுநர்கள், அதே போல ஒரு சாதாரண வேலையை வந்து ஏற்றுக்கொள்ளாதவங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல ஸோ நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் போய் இந்த வேலையை பாக்குறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வரும் இல்லையா? ஸோ அந்த இடத்துலதான் இது என்ன ஆகும், ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். ஸோ ஆனா இப்போ என்ன மாறி போச்சு, நான் படிச்சிருக்க இப்போ எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா படிக்கிற வேலைக்கும் சரி படிக்கிற படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தமே இல்லாம தான் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே எதுல வருவாங்க, பொருளாதாரத்துல ஏதோ இல்லை அப்படின்னாலுமே ஏதோ ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்க கேட்டகரியில வருவாங்க. சரியா? ஸோ ஆனா இந்த முதன்மை நிலையில வரும்போது இவங்க தொழில் வல்லுநர்கள், இந்த சாதாரண வேலையை ஏற்றுக்கொள்ளக்கூடாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இந்த முதன்மை நிலை வேலையின் மேல வராங்க. ஸோ இவங்க எல்லாருமே படிச்ச வேலைக்கு மட்டும்தான் வேலைக்கு போவான்னு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கிடைச்சிறது கிடையாது. அடுத்ததா இந்த வாராந்திர நிலை வேலையின்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு 1 மணி நேரம் கூட அதிகமான நபர்களுக்கு வேலை கிடைக்காது. புரியுதா? இது ஒரு வாரத்துக்கு 1 மணி நேரம் ஒரு முழுமையான வேலை கிடைக்கிறது இல்லை.
அப்படின்னா எத்தனை மணி நேரம் வரும்? 7 நாள் 7 மணி நேரம் கூட என்ன கிடைக்கிறது கிடையாது, முழுமையான வேலை கிடைக்கிறது கிடையாது. அடுத்ததா தினமும் வேலையின்மை. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த தினக்கூலிக்கு போவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட வாரத்துல ஏதோ ஒரு நாள், அதே போல மாதத்துல ஏதோ ஒரு நாள், மாதத்துல ஒரு நாளோ 2 நாளோ, ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வேலை கிடைக்குமே தவிர டெய்லியுமே அவங்களுக்கு வேலை கிடைக்காது. ஸோ இது இந்த கான்செப்ட்ல எப்படி யார் வருவா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் டெய்லியும் வேலைக்கு போனா மட்டும்தான் அதுல வர காசு வச்சு என்னால என்ன பண்ண முடியும், என்னோட அடிப்படை தேவையான உணவையே என்னால சாப்பிட முடியும் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்க எல்லாருமே இந்த மூணாவது கான்செப்ட்ல இருக்கக்கூடிய தினமும் வேலையின்மை நிலைக்கு வருவாங்க. சரியா? அடுத்ததா இந்த வேலையின்மைக்கான காரணங்களா ஒரு 6-7 காரணங்களை நம்ம சொல்லலாம். ஸோ அதுல ரொம்ப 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 முக்கியமான காரணம் அப்பதுல இருந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரே விஷயம் அதிகப்படியான மக்கள் தொகை வளர்ச்சி. சரியா? ஸோ மக்கள் தொகை வளர்ச்சி எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், வேலை வாய்ப்பையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஆனா நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நம்மளால வேலை வாய்ப்பை வழங்க முடியாது. சரியா? அடுத்ததா போதுமான பொருளாதார வளர்ச்சி வீதம் இன்மை. ஸோ இந்தியா ஒரு வளர்ந்து வர நாடா இருந்தாலுமே அதோட பொருளாதார வளர்ச்சி வந்து கம்மியா தான் காணப்படுது. ஏன் அப்படின்னா இதுல மொத்த உழைப்பு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வேலைகள் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறோம். ஸோ இதை நம்ம ப்ரீவியஸ்லேயே பார்த்தோம் இல்லையா, ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒருத்தர் போதும். ஆனா அந்த இடத்துல என்ன பண்றது, கூட்டம் அதிகமா இருக்கு, வேலை வந்து சீக்கிரமா முடியணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்றது, நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு 10 பேர் செய்யக்கூடிய இடத்துல வேலையை வந்து 20 பேர் 25 பேர் கொடுக்கறதால அந்த இடத்துலயே அவங்களோட ஒரு தனிநபரோட திறமை குறைக்கப்படுதா, அவரோட வேலை செய்ய திறன் வந்து என்ன பண்ணுது, வீணடிக்கப்படுது. ஸோ இப்படி பயன்படாத நிலையில மொத்த உழைப்போட வலிமையுமே பயன்படாத நிலையில இருக்கிறதா மிக முக்கியமான பொருளாதார வளர்ச்சி கம்மியா இருக்கிறதுக்கு காரணமா நம்ம என்ன பண்றோம் பாக்குறோம். சரியா? சோ இதுக்கு காரணமும் மக்கள் தொகை வளர்ச்சி தான். சரியா? அடுத்ததா வேளாண்மை தவிர பிற துறைகளில் வேலை வாய்ப்பு குறைவு. ஸோ வேளாண்மையிலுமே வேலை வாய்ப்பு இருக்கு, ஆனா அது வந்து ரெகுலர் ஒர்க்கு கிடையாது. ஸோ இது வந்து சீசனல் ஒர்க்கு தான். சரியா? ஸோ இதனாலையுமே இங்க வேலை வாய்ப்பு கணிசமா காணப்படுது. அதுவும் இல்லாம ஒரு நிலத்துல என்ன பகுதி என்ன பண்றாங்க அப்படின்னா 3ல 2 பங்கு உழைப்பு வந்து விவசாயத்துறையிலேயே பயன்படுத்துறாங்க. எதனால அப்படின்னா இந்த நிலத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் நம்ம கிராமப்புற பகுதிகளில் பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ இந்த விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அதிக மக்கள் அங்கதான் இருக்காங்க. ஸோ அந்த மக்களோட உழைப்பு எல்லாமே என்ன பண்ணப்படுது, இந்த விவசாயத்துறையிலேயே அவங்களோட உழைப்பு வீணடிக்கப்படுது. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு சில காரணத்தை பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த நிலங்கள் என்ன பண்ணப்பட்டது, மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற பகுதிகளாக மாற்றப்பட்டது. இந்த ரியல் எஸ்டேட் மூலியமா பகுதிகள் அப்படி மாற்றப்பட்டதால இவங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ விவசாயத்துறை என்ன ஆக ஆரம்பிச்சது, அவங்களோட விவசாயம் பயிரிடக்கூடிய பகுதிகளை இழந்துகிட்டே வந்ததால மக்கள் ஆட்டோமேட்டிக்கா மறைமுக வேலையின்மைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. சரியா? ஸோ என்கிட்ட என்ன ஆயிடுச்சு, 10 ஏக்கர் நிலம் இருந்தது, எனக்கு இவ்வளவு நிலம் தேவையில்ல, எனக்கு பணம் வேணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், 5 ஏக்கர் ஃபிளாட் போட்டு வித்துட்டேன். ஸோ அப்போ அதனால என்ன ஆயிடுச்சு, 5 ஏக்கர் நிலம் எனக்கு குறைஞ்சு போச்சு. ஸோ அந்த 5 ஏக்கர் நிலத்தை நான் வந்து பயிரிடணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன், ஆட்டோமேட்டிக்கா நான் மக்களை வந்து ஹையர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பண்ணை பகுதிகளிலையும் இந்த பகுதியிலும் இருக்கக்கூடிய பகுதிகள் மக்களுக்கான வாழ்விடங்களா மாற்றப்பட்டதால விவசாயத்துறையில வேலையின்மை மறைமுகமா திணிக்கப்பட்டது.
அடுத்ததா பருவகால வேலை வாய்ப்பு. ஸோ இந்த பருவகால வேலை வாய்ப்பு தான் அதிக அளவுல காணப்படுது. சரிங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா பருவகாலம் இல்லாத நேரத்துல என்ன பண்ண முடியாது, நம்மளால வேலை வாய்ப்பு கிரியேட் பண்ணி தர முடியாது. ஸோ இதுல முக்கியமான ஒரு அங்கம் தான் இந்த விவசாயம். ஸோ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பருவ காலத்துல அந்தந்த பருவத்துல நமக்கு மழை பெஞ்சதுன்னா கரெக்டா நமக்கு அங்க என்ன நடக்கும், விவசாயம் நடக்கும். முப்போகம் நாலு போகம் கூட நம்ம அதுல எடுக்கலாம். ஆனா இதுவே பருவமழை பொய்த்து போச்சு, நமக்கு பருவமழை கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும், நம்மளால அங்க எதுவுமே பண்ண முடியாது. சரியா? அடுத்ததா கூட்டு குடும்ப அமைப்பு. ஸோ இந்த கூட்டு குடும்ப அமைப்பு வந்து பார்க்கும்போது அதிகமா வேலையின்மையை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட். இது வந்து ஒரு விதத்துல அன்பு சொந்தங்கள் பந்தங்கள் சேர்ந்து நாங்க வாழ்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தாலுமே, ஆனாலும் என்ன பண்றது, இந்த கூட்டு குடும்பத்துல அதிகப்படியான தாக்கம் காணப்படுது. சரியா? சோ இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் வந்து குடும்பமா இருக்காங்க, அதனால அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே அவங்களோட குடும்ப தொழில ஈடுபடுத்துறது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் போயிட்டு ஒவ்வொரு பகுதிகளில் வேலை தேடி எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. சரிங்களா? சோ இந்த கூட்டு குடும்ப அமைப்பின் மூலியமாகவும் என்ன பண்றாங்க, அதிகமான தொழிலாளர்கள் அவங்க குடும்பத்திலேயே என்ன பண்ணிக்கிறது, இதை ஷேர் பண்ணிக்கிறது. சரியா? சோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பத்துல 10 பேர் இருக்காங்க, ஆனா அவங்க 10 பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை நம்ம ஆள் வச்சு செஞ்சோம் அப்படின்னா 3 பேர் 4 பேர் தேவையானது. ஆனா அதை பொருட்படுத்தாம என்ன பண்றது, நாங்க கூட்டு குடும்பமா இருக்கோம் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல அவங்களோட உழைப்பு வீணடிக்கப்படுது, அவங்களோட திறன் வீணடிக்கப்படுது, அவங்களோட வருமானம் குறையுது. சரியா? அடுத்தது இந்திய பல்கலைக்கழகங்களிலிருந்து பெருகி வரும் மாணவர்கள். ஸோ இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம். சரியா? ஸோ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழகத்துல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கு. சரியா? பொறியியல் கல்லூரிகள் மட்டும். ஸோ இந்த கல்லூரிகள்ல இருந்து மாணவர்கள் எத்தனை பேர் வெளியில வருவாங்க, லட்சக்கணக்கில் ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா? கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் இதுக்கு வந்து மாணவர்கள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வருஷமும் இந்த இன்ஜினியரிங் டிகிரியை படிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு மற்ற டிகிரிலையும் படிக்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு இதை நான் சொல்றேன். சரியா? ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகுது, வருஷம் இதுக்கு ஒரு வருடம் வருடம் என்ன பண்றாங்க, இந்த மாணவர்களோட தொகை அதிகரிச்சுட்டே வருது. ஆனா இந்த வருஷத்துல ஒரு உதாரணத்துக்கு ஒரு கல்லூரியில ஒரு 400 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த 400 மாணவர்களுக்குமே கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. அந்த 400ல 4 பேர் வேலைக்கு போறதே பெரிய விஷயம். அப்ப மீதி இருக்க 396 வேலை ஒரு கேள்விக்குறிதான். சரியா? அடுத்ததா குறைவான தொழில் வளர்ச்சி. ஸோ இந்த குறைவான தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நமது நாடு இன்னைக்குமே தொழில்துறையில அதிகமான அளவுக்கு என்ன பண்ணல, இந்த தொழில்துறையில வளரல. ஏன் அப்படின்னா டெக்னாலஜி நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பயன்படுத்தல. தொழில்துறையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், குறைவான தொழில் வளர்ச்சி தான், சரி அந்த டெக்னாலஜி தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம இதுல ரெண்டு விதத்துல நம்ம வந்து எடுக்கலாம் தொழில் வளர்ச்சியை. ஸோ இந்த தொழில்துறையில வளர்ச்சி அடையாததுக்கு நம்ம இன்னும் அதை இன்வெஸ்ட் பண்ணாம இருந்த டெக்னாலஜி டெவலப் பண்ண இல்லையா? ஒருவேளை நம்ம டெக்னாலஜி டெவலப் பண்ணோம் அப்படின்னா அங்கேயுமே வேலை வாய்ப்பு குறையும் இல்லையா? டெக்னாலஜி அதிகமா போயிருச்சு, இப்போ ஆட்டோமேட்டிக்கா ஏஐயோட இம்பாக்ட் அதிகம் வந்ததால நிறைய மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பை இழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடமும் இங்க காணப்படும். சரியா? ஸோ அதே போல இங்க தொழில்துறைகளோட அளவும் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது கம்மி. அதனால இங்க என்ன ஆகும், இங்க வேலை வாய்ப்பு கம்மியா காணப்படுது. அதே போல ஒரு இன்ஜினியரிங் டிகிரி படிச்சவன் டிப்ளமோ டிகிரி படிச்சவன் எங்க போய் வேலைக்கு சேரணும், அதே இடத்துல ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்த்துட்டு இருப்பான். ஒரு சில கம்பெனி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கிறவன் கீழே நார்மல் வந்து டெக்னீஷியனா இருப்பான், இவனுக்கு ஹெட் சீஃப் ஹெட்டா வந்து யார் இருப்பா அப்படின்னா ஒரு டிப்ளமோ முடிச்சவன் இருப்பான். ஸோ அந்த அளவுக்கு இங்க ஏற்றத்தாழ்வுகள் கல்வியிலும் காணப்படுது, வேலை செய்யக்கூடிய பகுதிகளிலுமே காணப்படுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சில அடுக்கடுக்கா நம்ம என்ன பண்ணிட்டு போகலாம், இந்த வேலையின்மைக்கு காரணங்களை சொல்லிட்டு போகலாம். அதே போல அரசாங்கங்களோட திட்டங்களை சரிவர செயல்படுத்த முடியாமை, கிராமப்புறங்களையும் சரி நகர்ப்புறங்களையும் சரி மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாகவும் அவங்களால பணத்தை கரெக்டா ஹேண்டில் பண்ண முடியாத காரணத்துக்காகவும் திட்டங்களை கரெக்டான நேரத்துல துல்லியமா செயல்படுத்த முடியாததாலையுமே இங்க என்ன பண்ணுது, பல்வேறு பகுதிகளில் வேலையின்மை அதிகரித்து காணப்படுது இல்லையா? சோ இதை எப்படி ஒரு உதாரணத்துக்கு எடுக்கலாம் அப்படின்னா, இந்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவிக்குது அப்படின்னா அதை மாநில அரசாங்கம் என்ன பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். மாநில அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் இந்த வங்கிகள் எல்லாருமே மக்களுக்கு வந்து சரியான விதத்துல அந்த பணத்தை சரியான நேரத்துல கொடுக்கணும். ஸோ ஒரு லோனுக்காக போயிட்டு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு போனா கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல அலைய விடுற கான்செப்ட் எல்லாமே இப்ப நிறைய நடக்குது இல்லையா? அதே போல கொலாட்ரல் இல்லாம நீங்க லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் சொன்னாலுமே ஆனால் வங்கிகள் என்ன பண்றது கிடையாது, அதை நம்பி பண்றது கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேர் தான். சரிங்களா? சோ இந்த மாதிரியான ஒரு சில காரணங்களாலுமே வேலையின்மை அதிக அளவுல காணப்படுது. ஸோ இந்தியாவோட வேலையின்மை விகிதம். ஸோ சமீப காலத்துல இந்தியாவோட வேலையின்மை விகிதம் 2017-18 6% இருந்தது. ஸோ 6% இருந்தது. 2023-24 3.2% குறைஞ்சிருக்கு. சரியா? ஸோ இது முன்னாடி வருஷத்தை விட என்ன அப்படின்னா 2022-23 எவ்வளவு இருந்திருக்கு, 3.1 இருந்துச்சு, 3.1 இருந்தது. 2023-24 0.01%, சாரி 0.1% இன்க்ரீஸ் ஆச்சு. அப்போ 3.2% இன்க்ரீஸ் ஆகி இருக்கு. சரியா? ஆனா 2017-18 கம்பேர் பண்ணும்போது இப்ப நிறையவே குறைஞ்சிருக்கு. ஏன் இது குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 19-20 கோவிட் காலங்களுக்கு அப்புறம் இதுல நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தன்னிச்சையா சுயதொழில் உருவாக்குறதுக்கு, அந்த சுயதொழில் மூலயமா வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கும் வேலையை தேடிக்கிறதுக்கும் முதலாளிகள் என்ன பண்ணிட்டாங்க, பிசினஸ்ல நிறைய பேர் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது தொழில்துறையா இருக்கலாம், விவசாயத்துறையா இருக்கலாம், முக்கியமா சேவைகள் துறையா கூட இருக்கலாம். ஓகேவா? சோ இதுல இந்த காலமுறை கணக்கெடுப்பு, காலமுறை தொழிலாளர் படை கணக்கெடுப்பின்படி ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 3.2 இவங்க கன்சிடர் பண்ணிருக்காங்க. சரியா? ஆனா இதே இடத்துல வாராந்திர நிலையில, அதாவது இவங்க வாரம் ஒரு முறை என்ன பண்றாங்க, கணக்கெடுக்கிறாங்க. அந்த வாரம் ஒரு முறையில 4.9% காணப்படுது. இது ஓவரால் வருஷ கணக்கு, இது வார கணக்கு. சரியா? ஸோ இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா மே 15, 2025 இருந்து இவங்க என்ன பண்றாங்க, காலாண்டு வருடாந்திர அறிக்கையிலிருந்து இவங்க ரெண்டு விதத்துல பண்ணிட்டு இருந்தாங்க. 3 மாதங்களுக்கு ஒரு முறை, அதே போல வருடத்துக்கு ஒரு முறை அந்த கொடுத்துட்டு இருந்த அட்டவணையிலிருந்து இவங்க மாதாந்திர அடிப்படையில வேலையின்மையை என்ன பண்றாங்க, கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. எப்பல இருந்து? மே 15, 2025. இதுவுமே ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான், ஜஸ்ட் நோட் it down. சரியா? வேலையின்மையோட விகிதம் இப்ப மாதாந்திர அடிப்படையில வழங்கப்பட்டு வருது. அடுத்ததா இந்த வேலை வாய்ப்பின்மையை குறைக்கிறதுக்காக அரசாங்கங்கள் எடுத்த ஒரு சில முக்கியமான திட்டங்கள். ஸோ இந்த தேசிய தொழில் சேவை திட்டம். ஸோ இந்த தொழில் சேவை திட்டம் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க?
இந்த NCS ஸ்கீமை 2015 ஸ்டார்ட் பண்றாங்க. சரியா? ஸோ இந்த 2015 இந்த போர்ட்டல்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா மாதிரி தொழில் மையங்களை உருவாக்கி அதன் மூலியமா வேலைவாய்ப்பு தேவைகளையும் அந்த வேலைக்கு வந்து பொருந்தக்கூடிய ஆலோசனைகளை கொடுக்குறது. ஸோ இந்த வேலைக்கு இவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் முடிவெடுத்து அதை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்றது, அதே போல தொழிலுக்கு ஆலோசனைகள் கொடுக்கறது, அடுத்ததா அதுக்கு தேவையான பயிற்சிகளையும் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த NCS திட்டம் மூலியமா செயல்படுத்தி வேலைவாய்ப்பை வந்து உருவாக்குறதுக்கு அரசாங்கம் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த NCS திட்டம். சரியா? அடுத்ததா இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் இருக்கு இல்லையா? ஸோ இது ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா National Rural Employment Guarantee Act அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், NREGA அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்போ அப்படின்னா 2005 NREGA. So அப்படி இருக்கிறது என்ன பண்ணப்படுது, 2009 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமா உருவாக்கப்படுது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, கிராமப்புறங்கள்ல 100 நாள் வேலை திட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். ஸோ இந்த 100 நாட்கள் வருஷத்துல கண்டிப்பா வேலை இருக்கும். ஸோ இதுல இப்போ வந்து கரண்டா 345 ரூபா வரைக்கும் சம்பள உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல மாநில அரசாங்கங்கள் அதே போல பஞ்சாயத்து அரசுகள் வந்து இதை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரிங்களா? ஸோ எங்க ஊர் பகுதிகள்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த 100 நாள் வேலைக்கு வெறும் 50 ரூபாய் 35 ரூபாய் எல்லாமே கிரெடிட் ஆயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் இருக்கு ஒரு சில உள்ளூர் அரசாங்கங்களோட வேலைகளால. சரியா? அடுத்ததா ஆஜ்விகா யோஜனா. ஸோ இந்த NRLM scheme 2011 launch பண்றாங்க. ஸோ தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கம். ஸோ இந்த நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தொடர்பான திறன் மேம்பாட்டை வந்து கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இதனால கிராமப்புற ஏழை மக்கள் என்ன பண்றது, அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்ததா இந்த Deendayal Antyodaya National Urban Livelihoods Mission. So இது எப்போ ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா 2013 லான்ச் பண்றாங்க. சரியா? ஸோ இதன் மூலியமா சுயதொழில் பண்றவங்களுக்கான திறன் மேம்பாட்டை இன்க்ரீஸ் பண்றது, அதே போல நகர்ப்புறங்கள்ல வீடு இல்லாம இருக்கவங்களுக்கு என்ன பண்றது, தங்கும் இடங்களை உருவாக்கி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான மூலங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா முன்னெடுப்பு நடவடிக்கைகள் மூலியமா நகர்ப்புற வறுமையை குறைக்கிறது தான் இந்த தீன்தயாள் அந்தியோதயா யோஜனா. சரியா? தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம். கிராமப்புற வாழ்வாதார இயக்கம் எது? NRLM. நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் NULM. சரியா? அடுத்ததா ஸோ இந்த பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா 2015ல ஓப்பன் பண்றாங்க. சரியா? ஸோ இதை skill development and entrepreneurship ministry தான் இதை தொடங்குறாங்க. திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழே இது ஓப்பன் பண்றாங்க. இதன் மூலியமா இளைஞர்களுக்கு சர்டிபிகேட்டோட கூடிய பயிற்சியை கொடுக்குறாங்க. ஸோ இந்த தொழில் சார்ந்த பயிற்சியை வந்து 2 வாரங்கள் ஸ்டார்ட் பண்ணி மந்த் கணக்கா இதை கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலியமா வரவங்களுக்கு பயிற்சி சான்று, தொழில் தொடங்குவதற்கான இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மூலதனம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா கடனா கொடுக்குறாங்க. இந்த கடனுக்கு மானியம் வழங்கப்படுது. சரியா? அடுத்ததா National Apprenticeship Promotion Scheme NAPS, தேசிய தொழிற்பயிற்சி ஊக்குவிப்பு திட்டம். இந்த திட்டம் 2016ல தொடங்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலியமா தொழிற்பயிற்சிகளை கொடுக்குறாங்க. இந்த தொழிற்பயிற்சியில சேர்றவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நிதி சலுகைகளை கொடுக்குது. ஸோ அதாவது இந்த 25% இதுல நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த தையல் இயந்திரம் தைக்கிறவங்களுக்கு இந்த தொழிலெல்லாம் தொழில் பயிற்சி கத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 150 ரூபாயிலிருந்து 250 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பளமா கத்துக்கிறதுக்கு இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இது 1 month 2 month course. So இந்த கோர்ஸ்ல கத்துக்கிறவங்களுக்கு இது என்ன பண்றது, ஒரு ஸ்டைஃபண்டோட கூடிய தொழில் பயிற்சியும் கத்துக் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாம அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தையல் இயந்திரம் கத்துக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மானியத்துல அந்த தையல் மிஷினை கொடுக்குறது. ஸோ இது மட்டும் இல்லாம PM FME, PM EGP, AIF, AHIF, அதாவது பிரதான் மந்திரி ஃபார்மலைசேஷன் ஆண்டர்பிரினர்ஷிப், இது வந்து ஃபுட் ரிலேட்டட். சரிங்களா? ஸோ இது உணவு சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க தொழில் தொடங்குறதுனா இதுல 35% மானியம் அப் டு மேக்ஸிமம் 50 லட்சம் வரையும் இதுல கடன் கிடைக்கும். அதே போல இது உணவு சார்ந்த பொருட்களுக்கு, உணவு சாராத தொழில் துறைகள் இருக்கு இல்லையா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ பெட் பாட்டில் மேனுஃபேக்சரிங், அதாவது நம்மளோட வாட்டர் பாட்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு சேம் இதே பர்சன்டேஜ் தான். அடுத்தது AIF agri infrastructure fund, அதாவது உள்கட்டமைப்பு வசதிகள், விவசாய உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக அப் டு 2 CR வரைக்கும் வித்தவுட் கொலாட்ரல்ல இந்த லோன் கொடுக்கப்பட்டு வருது. அதுவும் 6% இன்ட்ரெஸ்டோட. இது அனிமல் ஹஸ்பண்டரி. சரிங்களா? Animal husbandry infrastructure fund. So இதுவுமே அப் டு 2 CR வரைக்கும் இதுல கொடுக்குறாங்க வித்தவுட் கொலாட்ரல்ல. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த start up India, stand up India, அதே போல முத்ரா லோன், ஸோ இந்த மாதிரியான பல திட்டங்கள் மூலியமா என்ன பண்றாங்க அரசாங்கங்கள் இந்த வேலை வாய்ப்பின்மையை குறைக்கிறதுக்கு பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு வராங்க. சரியா? ஸோ அடுத்ததா 2021-22 வேலை வாய்ப்போட வளர்ச்சி வந்து மக்கள் தொகையை விட குறைந்த அளவு தான் காணப்படுது. சரியா? ஸோ அதனாலேயே வேலைவாய்ப்பு கணிசமாக காணப்படுது. இதுல நகர வேலையின்மை வந்து எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னா, சரி, கிராமப்புறங்கள்ல வேலைவாய்ப்பின்மை இப்போ கரண்ட்ல 12.3% இருந்து 13.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு வேலைவாய்ப்பு இன்மை. சரியா? வேலையின்மை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நகர்ப்புறத்துல 17.2% இருந்து 17.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கிராமம், இது வந்து நகரம். ஸோ இதுவே இது நகரம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண்கள்ல 13.6% இருந்து 14.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் 14.4% இருந்து 16.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரியா? ஸோ ஒட்டு மொத்தமாக நம்ம கணக்கெடுக்கும் போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேலையின்மை 2025 முக்கியமான தரவுகள் எதுவுமே இதில் கிடைக்கல. ஸோ இதில் அப்ராக்சிமேட்டாக இப்போ கணக்கெடுக்கும் போது 5.1% 5.1% வேலையின்மை இப்போ கரண்டாக காணப்படுது. சரியா? ஸோ இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கிராமப்புற பகுதிகளிலையும் அதே போல பெண்களிடையுமே வந்து சுய தொழில் ஸ்டார்ட் பண்ற ஒரு ஆர்வம் வந்து இந்த காலகட்டங்களில் 2019 இருந்து 2025 காலகட்டங்களில் அதிக அளவில் கணிசமாக எதிர்பாராத அளவில் வீட்டில் பெண்களிடையும் அதே போல கிராமப்புற பகுதிகளிலுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை கணக்கெடுக்கும் போது நகர்ப்புற பகுதிகளை விட கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய தொழில்களும் சுய தொழில்களும் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட 50% மேல உயர்ந்திருக்கு. சரியா?